சூரியகாந்தி பூக்கள் நிறைந்த வயல்களுக்கு நடுவே அந்த கிராமம் அமைந்திருந்தது. எளிய மகிழ்ச்சியும் கடின உழைப்பும் நிறைந்த இடம் அது. ஆனா அந்த கிராமம் ஒரு பெரிய குறையை சுமந்து கொண்டிருந்தது. அங்கு ஒரு நல்ல மருத்துவமனை இல்லை. அருகில் இருந்த ஊருக்கு செல்ல பல மைல்கள் பயணம் செய்ய வேண்டும். அதுவும் கவலை நிறைந்த நிச்சயமற்ற பயணம். சரியான நேரத்தில் மருத்துவ வசதி இல்லாததா கிராம மக்கள் பெரும் சிரமப்பட்டார்கள். ஒரு சாதாரண இருமல் சூட பெரிய நோயா மாறிவிடும். ஒரு சிறிய காயம் கூட ஆபத்தான புண்ணாக மாறிவிடும். பருவமழை வந்தால் நீர் மூலம் பரவும் நோய்களின் பயம் எல்லோரையும் ஆட்டி படைக்கும். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேண்டும். ஆபத்தான பயணத்தை மேற்கொள்ளாமல் மருத்துவ உதவி கிடைக்க வேண்டும் என்று கிராம மக்கள் ஏங்கினர். விஜயா அந்த கிராமத்தில் வளர்ந்தவள். அவள் மனம் கிராம மக்களின் துன்பங்களோடு பின்னி பிணைந்திருந்தது. அவர்களின் அவல நிலையை நேரில் பார்த்த விஜயா அவர்களுக்கு உதவ ஒரு வழி கண்டுபிடிக்க தீர்மானித்தாள். விஜயா புத்திசாலி, தன்னம்பிக்கை மிக்கவள். படிப்பில் சிறந்து விளங்கிய அவள் நகரத்தில் மருத்துவம் படிக்க உதவித்தொகை பெற்றாள்.
நான் திரும்பி வந்து என் கிராமத்தை மாற்றுவேன்.
ஆண்டுகள் கடந்தன. விஜயா திறமையான மருத்துவராக உருவெடுத்தாள். ஆனால் அவள் மனத்தில் எப்போதும் அவள் கிராமம்தான் இருந்தது. கவலையுடன் இருந்த முகங்கள், நல்ல ஆரோக்கியத்துக்காக செய்யப்பட்ட பிரார்த்தனைகள் எல்லாம் அவள் நினைவில் இருந்தன. தான் கிராமத்துக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று விஜயாவுக்கு தெரிந்திருந்தது. தனக்கு கிடைத்த ஒவ்வொரு பைசாவையும் சேமிச்சு தன் கிராமத்தில் ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டும் என்ற கனவை மனதில் சுமந்தான். அனைவருக்கும் எளிதில் மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் கனவு. மருத்துவ பட்டம், தளராத தன்னம்பிக்கை இரண்டையும் கையில் எடுத்துக்கொண்டு விஜயா தன் கிராமத்துக்கு திரும்பினா. தன்னவ பற்றி கிராமக்களிடம் சொன்னா. அவ குரலில் ஆர்வமும் நம்பிக்கையும் தெரிந்தது.
நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு மருத்துவமனை கட்டலாம். அது நாம் அனைவருக்கும் கூடமளிக்கும் இடமா இருக்கும்.
கிராம மக்கள் அவள் பேச்சை கேட்டார்கள். அவர் முகத்தில் ஆச்சரியமும் எச்சரிக்கையான நம்பிக்கையும் கலந்திருந்தது. மருத்துவமனை கட்டுவது சாதாரண விஷயமல்ல. அதுக்கு நிலம், பொருட்கள், திறமையான தொழிலாளர்கள் தேவை. ஆனால் விஜயாவின் அசைக்க முடியாத மன உறுதி கிராம மக்கள் மனத்தில் நம்பிக்கை தீப்பொறியை ஏற்படுத்தியது. அவர்கள் முன்வந்து தங்களால் இயன்ற உதவிகளை செய்ய முன்வந்தார்கள். அவரின் சேமிப்பு, நேரம், திறமைக்கு பயன்.
நாங்கள் உங்களுக்கு உதவுவோம் விஜயா. ஏன் சி.
கட்டுமான பணிகளுக்கு நான் உதறேன். வாங்க, எல்லாரும் சேர்ந்து இதை செய்வோம்.
பெண்களுக்கு சமைக்க முதலன.
பல மாத கடின உழைப்புக்கு பிறகு மருத்துவமனை தயாரானது. நம்பிக்கையையும் குணத்தையும் குறிக்கும் வகையில் பிரகாசமான வண்ணங்கள் மருத்துவமனை ஜொலித்தது. அது பிரமாண்டமான கட்டிடம் இல்லை, ஆனால் அது மக்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை கொடுத்தது. மருத்துவமனை திறக்கப்பட்ட அன்று காற்று மகிழ்ச்சியும் சுமந்து வந்தது.
அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த மருத்துவமனை நம் அனைவருக்கும் சொந்தமானது.
Rückenschmerzen plagten die Bauern, Kinder mit Fieber, Mütter, die Schwangerschaftsvorsorge suchten, die Patienten kamen. Das Krankenhaus war zwar klein, aber für eine Vielzahl von medizinischen Bedürfnissen gerüstet. Vijaya arbeitete unermüdlich, ihr Herz erfüllt von der Befriedigung, ihren Leuten zu dienen. அந்தாவது பகுதி எதிர்பாராத சூழ்நிலைகளை சமாளித்தல், அவசர நிலைகள் மற்றும் நோய் பரவல்கள். கிராம வாழ்க்கை எப்போதும் எதிர்பாராது. ஒரு நாள் கிராமத்துக்கு அருகில் ஒரு பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அதில் பயணம் செய்த பலருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது.
இந்த செய்தி மருத்துவமனையை வந்தடைந்ததும் நான் உடனடியா செயல்படத் தொடங்கினேன். என்னுடைய சிறிய குழுவை திரட்டி படுக்கைகளை தயார் செய்து மருத்துவ பொருட்களை சேகரித்தேன்.
காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டனர். சிலருக்கு வெட்டுக்காயங்கள் மற்றும் சிராய்ப்புகள், மற்றவர்களுக்கு மிகவும் கடுமையான காயங்கள். விஜயா அயராது உழைத்து ஒவ்வொரு நோயாளிக்கும் கவனமாகவும் திறமையாகவும் சிகிச்சை அளித்தார். பின்னர் பருவமழை வந்தது. அதனும் பருவகால நோய்கள் வந்தன. மலேரியா மற்றும் டெங்கு காய்ச்சல் வழக்குகள் அதிகரித்தன. மருத்துவமனைக்கு இது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆறாவது பகுதி சிகிச்சை அப்பா அப்பால் விழிப்புணர்வு என்னும் விஜயாவின் இலக்கு. நோய் சிகிச்சை அளிப்பதும் பத்தாது, நான் நோய்கள் வராமலே தடுப்பதும் முக்கிய விஜயா உணர்ந்தார்.
கிராமத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் சுகாதார விழிப்புணர்வு முகாம்களை நடத்த முடிவு செய்தேன். சுகாதாரம், சுத்தமான குடிநீர் மற்றும் சத்தான உணவின் முக்கியத்துவத்தை பற்றி கிராம மக்களிடம் பேசினேன்.
திறந்த வெளியில் மலம் கழிப்பதால் ஏற்படும் ஆபத்துகளை பற்றி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். கழிப்பறைகளை கட்ட ஊக்குவித்தார். விஜயாவின் முயற்சிகள் சுகாதார முகாம்களோடு நின்றுவிடவில்லை. பள்ளிகளுக்கு சென்று கைகளை கழுவுவதன் முக்கியத்துவம் மற்றும் தடுப்பூசி பற்றி குழந்தைகளுக்கு விளக்கினார். ஏழாவது பகுதி காப்பாற்றப்பட்ட ஒரு உயிர் அதிசய குழந்தை. ஒரு இரவு ஒரு இளம் தம்பதியினர் மருத்துவமனைக்கு வந்தது. அவர் முகத்தில் கவலை படிந்தது.
எங்கள் குழந்தைக்கு மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளது. தயவு செய்து எங்களுக்கு உதவுங்கள் டாக்டர்.
கிராமத்து பிரசவம் பார்க்கும் பெண் எல்லா முயற்சிகளையும் செய்து பார்த்துவிட்டார். ஆனால் குழந்தையின் நிலை மோசமாகிட்டே போனது.
இது மிகவும் கவலைக்கிடமான விஷயம். நாம் உடனடியா செயல்பட வேண்டும்.
நிலைமையின் தீவிரத்தை விஜயா உடனடியாக புரிந்து கொண்டார்.
குழந்தைக்கு சிறப்பு சிகிச்சை தேவைப்பட்டது. ஆனா அந்த சிகிச்சை அளிக்க மருத்துவமனையில் வசதி இல்லை. ஆனா விஜயா நம்பிக்கையை விடவில்லை. குழந்தையின் உடல்நிலையை சீர் செய்ய தனது புத்திசாலித்தனத்தையும் குறைந்த அளவு வளங்களையும் பயன்படுத்தி இரவு முழுவதும் உழைத்தார்.
இந்த குழந்தைய நாம் இழக்க மாட்டோம். நம்மால் முடிந்த அனைத்தையும் செய்வோம்.
அந்த தீர்மானத்துடன் விஜயா குழந்தையின் உயிரை காப்பாற்றினார். எட்டாவது பகுதி அதிகமான மக்களை சென்றடைதல், நடமாடும் மருத்துவமனை உருவாகுது. புதிதாக பிறந்த குழந்தை நடந்த சம்பவம் தனது சிறிய மருத்துவமனை வரம்புகளை விஜயாவுக்கு உணர்த்தியது.
இன்னும் தொலைதூரத்தில் இருக்கும் கிராமங்கள் உள்ளன. அவர்களுக்கு அடிப்படை மருத்துவ உதவிகள் சுட சென்று சேர்வதில்லை. நாம் அவர்களை சென்றடைய வேண்டும்.
அத்தியாவசிய மருத்துவ பொருட்களுடன் கூடிய ஒரு நடமாடும் மருத்துவமனையை உருவாக்க வேண்டும் என அவர் விரும்பினார். அந்த வாகனம் தொலைவு பகுதிகளுக்கு செல்லும் வகையில் இருக்க வேண்டும்.
நமக்கு ஒரு நடமாடும் மருத்துவமனை தேவை. நம்மிடம் வர முடியாதவர்களை சென்றடைய இதுதான் ஒரே வழி.
விஜயா தனது யோசனையை கிராமத்து மற்றும் செல்வாக்கு மிக்க நபர்களிடம் பகிர்ந்து கொண்டார்.
இது ஒரு சிறந்த யோசனை விஜயா. உதவிக்கா கொடை வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களை நாங்கள் தொடர்பு கொள்வோம்.
விரைவில் நன்கொடை குவிந்தன. ஒரு வேன் நன்கொடையா வழங்கப்பட்டது. அதை ஒரு நடமாடும் மருத்துவமனையை மாற்ற தன்னார்வலர்கள் உதவினார்கள்.
நாம் அனைவரும் சேர்ந்து இதை சாதிக்க முடியும். அனைவருக்கும் நன்றி.
ஒன்பதாவது பகுதி நம்பிக்கையின் மரபு கிராம மருத்துவமனை சிறந்து விளங்குது. ஆண்டுகள் பத்தாண்டுகளா மாறின. கிராம மருத்துவமனை சீரழிக்கப்பட்டது.
நாம் எவ்வளவோ தூரம் வந்து விட்டோம் பாருங்க. இது வெறும் ஆரம்பம்தான்.
மருத்துவமனை விரிவுபடுத்தப்பட்டது. சுடுதல் அறைகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் சேர்க்கப்பட்டன. ஒரு சிறிய மருத்துவமனையா தொடங்கியது இப்போது ஒரு புகழ்பெற்ற சுகாதார மையமாக மாறியுள்ளது. கிராமத்துக்கு மட்டுமல்ல, சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் சேவை செய்கிறது.
நமது மருத்துவமனை இப்போது நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகவும், நாம் அனைவரும் ஒன்றிணைந்து என்ன சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரு சின்னமாகவும் திகழ்கிறது.
நகரத்தை சேர்ந்த மருத்துவர்கள் தங்கள் சேவைகளை தன்னார்வமாக வழங்கினர். வார இறுதி நாட்களில் வந்து சிறப்பு மருத்துவ முகாம்களை நடத்தினர். மருத்துவமனை கிராம மக்களுக்கு பெருமை சேர்க்கும் அடையாளமாக மாறியது. அவர்களின் சூட்டு முயற்சிக்கும் விஜயாவின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்கும் இது ஒரு சான்று. பத்தாவது பகுதி விஜயாவின் தொலைநோக்கு பார்வை ஒற்றுமையின் சக்திக்கு சான்று. விஜயாவின் தலைமுடி நரைச்சது. ஆனால் அவருடைய மன உறுதி எப்போதும் போலவே இருந்தது.
நாம் ஒரு மருத்துவமனையை மட்டும் கட்டவில்லை, நம்பிக்கையே கட்டியுள்ளோம்.
அவள் ஒரு மருத்துவமனையை மட்டும் கட்டல, நம்பிக்கையை கட்டியிருந்தா. இக்கட்டான சூழ்நிலையிலும் உறுதியுடனும் சூட்டு விருப்பத்துடனும் இருந்தா மலை மலையே நகர்த்த முடியும் என்பதை நிரூபிச்சிருந்தார்.
ஒற்றுமையாக இருந்தால் நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை நாம் நிரூபித்துள்ளோம்.
விஜயாவின் கதை பலருக்கும் ஊக்கமளித்தது. மருத்துவர்களா விரும்பும் இளைஞர்களுக்கு ஒரு ஒரு உத்வேகமாகவும் தன்னலற்ற சேவைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் அவள் மாறினாள். இரக்கம் மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையால் உந்தப்பட்ட ஒரு நபரின் கனவு உண்மையிலேயே உலகையே மாற்றம் என்பதை அவருடைய பயணம் நிரூபித்தது.
உங்கள் கனவுகளின் மீதும் உங்க சமூகத்தின் பலத்தின் மீதும் எப்போதும் நம்பிக்கை வையுங்க. ஒன்னா சேர்ந்து நாம் எதையும் சாதிக்க முடியும்.